ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்துட்டு நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. வரப்போகிற தேய்பிறை பஞ்சமி 19ஆம் தேதி வருது. 18ஆம் தேதி ராத்திரி 7 மணியோட நீங்கள் பெயர்கள் கொடுக்கறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுதுங்க. நம்ம வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இதோட ப்ரொசீஜர் எல்லாமே தெரியும் ஏற்கனவே. புதுசாக பார்க்குறாங்க, எங்களுக்கு வந்து அது தெரியல, நாங்களும் கூட பெயர்கள் கொடுக்கணும், இல்லை இது என்னென்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயே உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிட்டிங்கன்னா இதை பற்றின இன்ஃபர்மேஷன் என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம். சரிங்களா? இன்றைக்கி கூட ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு, இன்றைக்கி என்ன நாளுங்கிறது உங்களுக்கு நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. அருமையான ஒரு நாள் வந்து இன்னைக்கு வந்து அண்ணாமலை தீபமும் உங்களுக்கு இருக்குது. ப்ளஸ் வந்து கிருத்திகை நட்சத்திரமும் சேர்ந்து வந்திருக்கனால சூப்பரான ஒரு நாளுங்க. அதாவது இந்த சீக்ரெட் வந்து சித்தர்கள் குறிப்பில் ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விஷயமா வந்து சொல்லப்பட்டிருக்கு. இதை சொல்லி நீங்கள் என்ன கேட்டாலும், அதாவது ஒரு ஒரு வாழ்க்கையோட விளிம்புக்கே நான் போயிட்டேன், ரொம்ப ஒரு டெட் எண்டுக்கு போயிட்டேன், என்னை காப்பாற்றுறதுக்கு யாருமே இல்லைன்ற ஒரு சூழ்நிலையில் இருந்தாலும் கூட இது ஒரு தடவை இந்த மந்திரத்தை வந்து சொல்லி நம்ம கேட்டால் அது எப்பேற்பட்ட விஷயத்துக்கும் ஒரு கை கொடுத்து நமக்கு உதவும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப பெரிய ஒரு விஷயங்க இது. இதை இந்த நாளில் நம்ம தெரிஞ்சுக்கிறதுங்கிறது நமக்கு ஒரு கொடுப்பனை இருக்கும். அப்படி என்ன அந்த மேஜிக்கான அந்த மந்திரம், சித்தர்கள் சொல்லி கொடுத்த அந்த மந்திரம் என்ன அப்படிங்கிறது நம்ம பார்த்துடலாம். இப்போ வாங்க.
Good evening Raji. என் ஹஸ்பண்ட் எஸ்ஏ முகமது ரஃபீக்கு ஹெல்த்துக்காக அனுப்பியிருந்தேன். ரொம்ப சூப்பர் ஆயிட்டாரு. ஃபர்ஸ்ட் வீக்கே 9 வீக்ஸ் ப்ரே பண்ணியிருந்தேன். ஃபர்ஸ்ட் வீக்கே ரொம்ப ரொம்ப சூப்பர் ஆயிட்டாரு. தேங்க்யூம்மா.
நன்றி சகோதரி, எனக்குமே கேட்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவரோட ஹெல்த் வந்துட்டு இன்னுமே நல்லா இருக்கணும், நீங்களும் நல்லா இருக்கணுன்றக்காண்டி நம்ம எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கலாம். வராகிக்கு நன்றிகளை சொல்லுங்கள், அது போதும். இப்போ இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற ஒரு விஷயம் என்னங்கிறது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன், கண்டிப்பாக புரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி நாளில் வந்துட்டு நம்ம சிவனையும் கும்பிடணும், அதே சமயம் கிருத்திகை நட்சத்திரம்னால முருகனையும் கும்பிடணும். ரெண்டு பேர்த்துக்கும் சேர்ந்தாப்புல ஒரே விஷயத்த செய்யணும்னா என்ன செய்யலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி பார்த்துடலாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி உங்கள் வீட்டில் கம்பல்சரி தீபம் வந்துட்டு எல்லாருமே வைக்குவீங்க. அப்படி வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரே ஒரு தீபம் மட்டும் 6 மணி நேரம் அணையாமல் எரிகிற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. இந்த தீபத்தை அணையா தீபம்னு சொல்லுவாங்க. அதாவது சிவனுக்கும் முருகனுக்கும் ரெண்டு பேர்த்துக்கும் சேர்ந்து வைக்கிற ஒரே தீபமாக வந்து அமையும். ஃபஸ்ட்டு கிருத்திகை நட்சத்திரம் எப்போ வருதுங்கிற டைமிங் உங்களுக்கு சொல்லிடுறேன். கிருத்திகை நட்சத்திரம் வந்துட்டு இன்னைக்கு 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலையில் 6:51க்கே வந்து தொடங்குது. தொடங்கி 14ஆம் தேதி காலையில் 4:56 மணி வரை உங்களுக்கு கிருத்திகை நட்சத்திரம் வந்து இருக்குது. இன்றைக்கி வந்து திருக்கார்த்திகை நாளாக வந்து இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு அண்ணாமலையார் கோயிலில் திருவண்ணாமலையிலே உங்களுக்கு தீபம் வைப்பாங்க. சில பேர் பரணி தீபம் வச்சு அந்த நாள்லேருந்து கணக்கு பண்ணுவீங்க. சில பேர் வந்து அண்ணாமலையார் தீபம் வச்சு அந்த நாள்லேருந்து கணக்கு பண்ணுவீங்க. ஒரு ஒருத்தர் ஒரு மாதிரி இன்றைக்கி ஜோதி வடிவு வந்து கண்டிப்பாக வந்து கும்பிடுவீங்க. ஸோ கும்பிட்றவங்களுக்கு ரெண்டு பலன் வந்து சேரும். நம்ம ஈசனை கும்பிட்ட பலனும் நமக்கு வந்து சேரும், முருகனை கும்பிட்ட பலனும் வந்து நமக்கு சேரும். இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற அந்த மந்திரம்ங்கிறது பார்த்தீங்கன்னா இது வந்து விளக்குக்குன்னே, அதாவது ஜோதி மந்திரம்னு சொல்லுவாங்க. இந்த ஜோதி மந்திரத்தை நீங்கள் திருவிளக்கை பார்த்து நீங்கள் சொல்லணும். அதாவது திருவிளக்கோட அந்த ஒளி இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஒளியை வந்துட்டு ஈசனையும் குறிக்கும் முருகனையும் குறிக்கும். ரெண்டு பேருமே ஒளிப்பிழம்பானவர்கள், சரிங்களா? ஸோ ஈசனையும் முருகனையும் ரெண்டு பேர்த்தையுமே வந்து குறிக்கிறனால அவங்கள நினச்சி இந்த தீபத்தை வந்து நம்ம வைக்கணும். ஒரே தீபம் இரண்டு பேர்த்துக்கும் சேர்த்து வந்து நம்ம வைக்கணும். இந்த தீபத்தை வந்துட்டு பார்த்தீங்கன்னா அணையா தீபம்னு சொல்லுவாங்க. இந்த தீபத்தை இன்னைக்கு நாளில் வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணுறதுங்கிறது, சில பேர் வந்து அணையா தீபம்ங்கிறது 24 மணி நேரம் வந்து வச்சு செய்வாங்க. அது ஒரு வகை இருக்குது. இன்னும் சிலர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சித்தர்கள் குறிப்பில் வந்து குறிப்பிட்டிருக்க ஒரு விஷயம் என்னென்னா, இன்னைக்கு இந்த கிருத்திகை நட்சத்திரம் முடியறதுக்குள்ள ஒரு 6 மணி நேரம் ஆச்சு அணையாமல் இருக்கிறதுங்கிறது இன்னொரு சிறப்பும் கூட இருக்குது, சரிங்களா? ஸோ நாள் முழுக்க வந்து என்னால் செய்ய முடியாதுன்னு நினைக்கிறவங்க 6 மணி நேரம் மட்டும் நீங்கள் தீபத்தை வச்சு வழிபாடு பண்ணலாம். இந்த 6 மணி நேரமும் நீங்கள் விளக்கில் வந்து எண்ணெய் விட்டுட்டே இருங்க, அணையக்கூடாது. அது மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. 1 மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி நீங்கள் வந்து 6 மணி நேரம் தீபம் வைக்க போகிறீங்க அப்படின்னா 1 மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி முருகனுக்கும் சிவனுக்கும் உகந்த ஒரு மந்திரம் இருக்குது, ஜோதி மந்திரம்னு அதை சொல்லுவாங்க. ரெண்டு பேர்த்துக்குமே பொருந்தக்கூடியது அப்படிங்கிறனால அந்த ஜோதியை பார்த்து அந்த மந்திரத்தை ஒரு 6 வாட்டி 1 மணி நேரத்துக்கு ஒருக்க வந்து சொல்லுங்கள். இப்படி சொல்லும்போது இந்த ஜோதியில் நீங்கள் எதை நினச்சி கேட்குறீங்களோ அது கண்டிப்பாக வந்து கொடுக்குங்க. நம்ம எல்லாரும் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஏதாவது சங்கட்டம்னாலே நம்ம ஃபஸ்ட்டு நேராக சுவாமி ரூம் கிட்ட போயிட்டு அந்த விளக்கை தான் ஃபஸ்ட்டு நம்ம பார்ப்போம். அந்த விளக்கோட ஒளியை பார்த்துட்டே தான் நம்மள பல பேரும் நம்ம கண்களால் அந்த விளக்கோட ஒளியை பார்த்து பேசிகிட்டே நம்ம கவலைகள் எல்லாம் அந்த தீபத்துக்கிட்ட சொல்கிற ஒரு பழக்கம் வந்து இருக்குது. ஏன்னா எல்லா தெய்வங்களும் ஆரம்பத்தில் உருவான ஒரு விதம்னா ஜோதி வடிவம். அந்த ஜோதி வடிவத்தில் நம்ம இருக்கிற அந்த தீபத்துக்குன்னு ஒரு மந்திரம் இருக்குது. அதுதான் இந்த சக்தி வாய்ந்த மந்திரம். இது ரெண்டு பேர்த்துக்குமே பொருந்தும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? இந்த மந்திரத்தை எப்படி சொல்லணுங்கிறது உங்களுக்கு சொல்லித்தரேன். இங்கே பாருங்க, இதுதான் அந்த மந்திரம். ரெண்டு பேர்த்துக்குமே பொருத்தமான ஒரு மந்திரம்னு சொல்லலாம். ரெண்டு பேர்த்துக்குமே பொதுவான ஒரு மந்திரம் இது, சரிங்களா? சக்தி சண்முகாய ருத்ரகுமாராய கௌரி சுதாய சகலபூதகண சேவிதாய அரோகரா அரோகரா அரோகரா. அரோகரான்னு சொன்னால் முருகனுக்கு மட்டும்தானே நினச்சிக்காதீங்க, சிவனுக்குமே அரோகரா சொல்கிறது ஒரு பழக்கம் இருக்குது. அதனால் இன்றைக்கி நீங்கள் தீபம் வைக்கும் போது அரோகரா வார்த்தை எந்த அளவுக்கு சொல்கிறீங்களோ அந்த அளவுக்கு நமக்கு பல நன்மைகள் வந்து சேருங்க. இது வந்து ஜோதி மந்திரம் அப்படிங்கிறனால இதை எப்பெல்லாம் நீங்கள் விளக்கு வைக்கிறீங்களோ அப்பெல்லாம் தாராளமாக சொல்லலாம். பர்டிகுலராக இந்த கிருத்திகை நட்சத்திரம் வர அன்னைக்கு நம்ம சொல்கிறதுங்கிறது பல மடங்கு நன்மைகளை வந்து நமக்கு கொடுக்கும். இந்த தீபம் வந்துட்டு நீங்கள் அணையா தீபம் வீட்டில் வைக்க போகிறீங்க அப்படின்னா 6 மணி நேரம் அணையாமல் அது இருக்கணும். அந்த 6 மணி நேரமும் 1 மணி நேரத்திற்கு ஒரு முறை இந்த மந்திரத்தை 6 வாட்டி நீங்கள் சொல்லணும். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இப்படி சொல்லிட்டு வரும்போது நீங்கள் என்ன நினச்சி எதுக்காக இந்த தீபம் வைக்கிறீங்களோ, எதுக்காக இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்கிறீங்களோ அப்படியே அந்த தீப ஒளி நமக்கு செவி கொடுத்து பதில் கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மந்திரம்ங்க. இன்னைக்கு வந்துட்டு அணையா தீபம் வைக்கிறதுங்கிறது ஒரு சிறப்பு இருக்குது. பட் எல்லா நாளும் இந்த அணையா தீபத்தை நம்ம வைக்கலாமா, மற்ற எந்த நாட்களில் வைக்கலாம், எல்லா நாளும் இந்த மந்திரத்தை பயன்படுத்தலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்துட்டு எப்பெல்லாம் கிருத்திகை நட்சத்திரம் வருதோ அந்த நாள் அன்னைக்கு உங்களால் முடிஞ்சால் நீங்கள் 6 மணி நேரம் அணையா தீபம் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா மாலை நேரம் வீட்டில் ஒரு விளக்கு வச்சுட்டு இந்த மந்திரத்தை கூட நீங்கள் இப்படி சொல்லலாம். ரொம்ப பவர்ஃபுல்லாக வந்து இது ஒர்க் அவுட் ஆகுங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சிலருக்கு டவுட் வரும், சாதாரணமாக தீபம் வைக்கிற அன்னைக்கு கூட இந்த மந்திரத்தை சொல்லலாமானா சொல்லலாம் நீங்கள். ஏன்னா இது வந்து தீபத்துக்குன்னு கொடுக்கப்பட்ட மந்திரம் தான். தாராளமாக இந்த ஜோதி மந்திரத்தை நீங்கள் விளக்கு வைக்கும் போதெல்லாம் சொல்லலாம். ஆனால் என்னென்னா, நீங்கள் விளக்கு வைக்கும் போது சொல்கிறதுங்கிறத மீறி கிருத்திகை நட்சத்திரத்தன்னைக்கு இந்த ஜோதி மந்திரம் சொல்லும் போது பல மடங்கு நன்மைகள் வந்து நமக்கு கொடுக்குது அப்படிங்கிறது ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம். கிருத்திகை நட்சத்திரத்தன்னைக்கு நீங்கள் கேட்கும் போது ஒரே நாளில் உங்களுக்கு ஒரு ரிசல்ட் வந்து கிடைக்கக்கூடிய அளவுக்கு பவர்ஃபுல்லாக இது வேலை செய்யுமா. அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம் இது. அதனால தான் கிருத்திகை நட்சத்திரம் வர அன்னைக்கு இதை பண்ணுங்க அப்படின்னு இன்றைக்கி நம்ம வீடியோ வந்து கொடுத்துருக்கிறது. சரிங்களா? கண்டிப்பாக இந்த வழிபாடு பண்ணுற அன்னைக்கு சுத்தமாக தான் நீங்கள் பண்ணணும். பீரியட்ஸ் டைம் ஆயிருக்கக்கூடாது, நான்வெஜ் சாப்பிட்ருக்கக்கூடாது. இந்த வழிபாடு முடிக்கிற வரை கண்டிப்பாக நான் சொன்ன இந்த விஷயத்தெல்லாம் வந்து தவிர்த்துக்கோங்க. நீங்கள் வழிபாடு முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன வேணாலும் சாப்பிட்லாம், அது வரை எதுவுமே செய்ய வேண்டாம். அதையும் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்காக வேண்டி உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களும் இந்த வழிபாடுங்கிறது பண்ணலாம். சரிங்களா? சில பேர் வந்து 6 மணி நேரம் நாங்கள் தீபம் வைக்கணுங்கிறீங்க, நாங்கள் வந்து வேலைக்கு போகிறவங்க, நாங்கள் தான் செய்யணுமா இருந்து, இல்லை எங்களுக்காக வேண்டி அம்மாவோ அப்பாவோ இல்லை வேறு யாராவது செய்யலாமா அப்படின்னு டவுட் வரும். கண்டிப்பாக உங்களுக்காக வேண்டி வீட்டில் இருக்கவங்களும் கூட அந்த வழிபாடு செய்யலாம். எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்துல ஜோதி மந்திரத்தை மட்டும் சொல்ல மறக்காதீங்க. கண் முன்னே ஜோதியை உங்கள் மனசில் நினச்சிட்டு அந்த மந்திரத்தை சொன்னாலே நின்ன இடத்துல நின்று பேசக்கூடிய சக்தி வந்துட்டு இந்த மந்திரத்துக்கு இருக்குது. அதனால தான் பல சித்தர்களும் இந்த மந்திரத்தை வந்துட்டு இந்த நேரத்தில் சொல்லுங்க அப்படின்னு கொடுத்து வச்சிருக்காங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கே ஒரு மாற்றம்ங்கிறது தெரியும். சரிங்களா? I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, பயனுள்ள வகையில் இருக்குன்னா கண்டிப்பாக நம்ம வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.